Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி. நம்ம தொடர்ச்சியா வந்து மாத பலன் எல்லாமே கொடுத்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கோம். இதுல நம்ம இந்த இதுல வந்து பார்க்க போற ஒரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய பெயர்ச்சி. சுக்கிரன் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி பயணம் செய்யக்கூடிய கோள். இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி ஆகப்பட்டது. காலபுருஷ தத்துவப்படி மேச ராசியான முதல் வீட்டில இருந்து அவருடைய சொந்த வீடான ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அவர் பெயர்ச்சியாகி எப்படிப்பட்ட பலனை கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்ப்போம். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்ப பெயர்ச்சி ஆகிறாரு, அவர் பெயர்ச்சி ஆகும்போது இந்த கோள்கள் எல்லாம் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம அதை கொஞ்சம் பார்த்துருவோம். அதாவது வைகாசி மாதம் 6ஆம் தேதி 19/5/2024 சுக்கிரன் வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த பெயர்ச்சி ஆகும் போதே வந்து பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை 19/5/2024 ஞாயிற்றுக்கிழமை வந்து பெயர்ச்சி ஆகுது. மே மாதம் 31ஆம் தேதி புதன்கிழமை, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா 18ஆம் தேதி, வைகாசி மாதம் 18ஆம் தேதி புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. ஜூன் மாதம் 1ஆம் தேதி, அதாவது 19ஆம் தேதி, வைகாசி மாதம் 19ஆம் தேதி வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் வந்து மீன வீட்டில இருந்து அவருடைய சொந்த வீடான மேச ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. அப்ப இந்த மூன்று கிரகங்களுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பெயர்ச்சி ஆகுது. இதுல சொந்த வீட்டுக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆகுது, சுக்கிரன் அவருடைய சொந்த வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அப்ப இந்த கிரகங்களுடைய அமைப்புல சந்திரன் கேது வந்து பாத்தீங்க அப்படின்னா கன்னியில இருக்கு, சனி பகவான் கும்பராசியில இருக்காரு, செவ்வாய் ராகு மீனத்துல இருக்கு, இந்த புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல மேச வீட்டுல இருக்கு. இது கிரகங்களுடைய அந்த பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி ஆகும்போது இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். இந்த சுக்கிரன் வந்து எதற்கு காரகர் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஆதி மனிதன் ஒரு நாகரீக வாசலை எட்டி பிடித்த போது ஆரம்பமானது இந்த சுக்கிரனுடைய காரகம். சுக்கிரனுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னென்ன காரகங்கள், என்னென்ன வேலைகள், என்னென்ன இதுங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த உயிர்கள்லாம் வந்து சமநிலை, உயிர்களுக்கு ஒரு துணை ஒன்று இருக்கு அப்படின்னா அது சுக்கிரன் தான். இந்த உயிர்கள்லாம் சமநிலை பெற்று அதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய சமநிலை பெற வைக்கிறதுங்கிறதே ஒரு சுக்கிரனுடைய கடமை பணி.
அப்போ இந்த ஒரு விஷயங்கள் சுக்கிரன் என்னென்ன பண்றாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த 12 ராசிகளுக்குமே எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுப்பாரு அப்படிங்கிறத நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, இந்த விருச்சக ராசி, இந்த விருச்சக ராசியுடைய ராசிநாதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் வந்து உங்களுக்காக 5ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துல போய் இருக்கார். இந்த சுக்கிர பெயர்ச்சியானது, இப்ப நம்ம பார்க்க போற விஷயம் சுக்கிர பெயர்ச்சியானது இந்த விருச்சக ராசிக்கு என்ன பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்ப்போம். நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான சனி பகவான், ராகு கேது, குரு பகவான், இது வருட பலனா நம்ம எடுத்து நம்ம சொல்றோம். ஆனால் இந்த மாதத்துல பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான சூரியன், சந்திரன், செவ்வாய் வந்து 45 நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகம், புதன், சுக்கிரன், இந்த கிரகங்களை வந்து நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா மாத கோள்களா நம்ம வச்சு பலன் சொல்றோம். இதிலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியன், புதன், சுக்கிரன் மூணுமே ஒரு கட்டத்துல இருந்து ரெண்டு கட்டத்துக்குள்ளதான் இருக்குமே தவிர அதை தாண்டி போகாது. இதனால இதை வந்து நம்ம முக்கூட்டு கிரகங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப இந்த கிரகங்களுடைய அமைப்புல இன்னைக்கு இந்த சுக்கிரன் வந்து அவருடைய உங்களுக்காக 6ஆம் இடத்துல இருந்து மேசத்துல இருந்து உங்களுக்கு 7ஆம் இடமான அவருடைய சொந்த வீடு, சுக்கிரனுடைய சொந்த வீடான ரிஷப வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்படி பெயர்ச்சியாகி என்ன பலனை கொடுப்பாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். இந்த ரிஷப வீட்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் ஏற்கனவே பெயர்ச்சி ஆயிட்டார். சூரியன் அங்கேதான் இருக்கார். சுக்கிரனும் பெயர்ச்சி ஆயிட்டாரு, புதனும் பெயர்ச்சி ஆகி 4 கிரகங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரிஷப ராசியில இருக்கு. 4 கிரகங்கள் ரிஷப ராசியில இருந்து இந்த சுக்கிரன் பெயர்ச்சி, அதனால சுக்கிரனுடைய பங்களிப்பு என்னவா இருக்கும் அதை ஒரு இது பார்த்துருவோமா? இந்த உலகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிரனுடைய பணி வந்து பாத்தீங்க அப்படின்னா உலகத்துல உள்ள இன்பங்கள், ஆடம்பரமான வாழ்க்கை, பகட்டான வாழ்க்கை காரணமானவர் யாருன்னு பார்த்தா சுக்கிரன். ஒரு ஜாதகருக்கு காம உணர்வுகள், ரசனை, அழகு, அழகிய பொருட்கள், பணம், ஆடை, ஆபரணம், அலங்காரம், வாசனை திரவியங்கள், அடாடாடா இதை சொல்லிக்கிட்டே போக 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 இவருடைய தன்மை வந்து பாருங்க, எல்லாமே ஒரு மட்டமானதுன்னு ஏதாவது இருக்கா? எல்லாமே உயர்வை சந்திக்கக்கூடியது. வாசனை, வாசனை திரவியங்கள், பணம், ஆடை, ஆபரணம், இதெல்லாம் சாதாரண விஷயமா? ஒரு மனிதனுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு அழகை மீண்டும் மீண்டும் அழகுக்கு அழகு சேர்த்துக்கிட்டே வர்றதுங்கிறது வந்து யாருடைய பொறுப்பு, யாருடைய காரகம்? அது சுக்கிரனுடைய காரகம். அப்ப அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா சங்கீதம், பள்ளியறை சுகம். பள்ளியறை சுகம் அப்படின்னா அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அந்த பள்ளியறை சுகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா சுக்கிரன் தான் காரகம். சுகம், ராஜபோக வாழ்வு, அலங்கார மாளிகை, வசிப்பிடங்கள், வாகன யோகங்கள், கரு உற்பத்திக்கு தேவையான சுக்கிலம், ஸ்ரோனிதம். ஆணாக இருந்தால் சுக்கிலம், பெண்ணாக இருந்தால் ஸ்ரோனிதம். இந்த ஒரு வாழ்க்கையில அவங்க வாழ்க்கையில ஒரு திருமணமாகி கடைசி காலம் வரைக்கும் ஒரு நல்ல ஒரு உறவுகள், நல்ல ஒரு வாழ்க்கையை சந்திச்சு குடும்பம் ஒற்றுமையா போய்கிட்டு இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு எந்த விதமான குறைபாடுமே இல்லை சுக்கிரனால அப்படிங்கிறது அர்த்தம். கல்யாணம் பண்ணி கொஞ்ச நாளையிலே பிரிவினைகள் ஏற்பட்டுறது, குழந்தைகள்ல. அப்ப இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறதுக்கான ஒரு காரணம் என்ன அப்படின்னா, சுக்கிரன் வந்து சூரியனோடு சேர்ந்து அஸ்தமனம் ஆகுது. சுக்கிரன் வந்து அஸ்தமனம் ஆகுது அப்படின்னா எரிஞ்சு போறதுன்னு அர்த்தம். சுக்கிரனோடு சேர்ந்து அஸ்தமனம் ஆகிறது, நீசம் பெறுவது, வக்ரமாவது, திதி சூன்யத்துக்குள்ள அகப்படுவது, இதெல்லாம் வந்து அசுபமான இடம். அப்ப ஒரு குழந்தை பிறப்பு அப்படிங்கிறதுக்கு சுக்கிலமாகப்பட்டது பாதிக்கப்படுறதுக்கான ஒரு காரணம் இதுவாக இருக்கணும். சூரியன் உச்சம் பெறுவது, சுக்கிரன் உச்சம் பெறுவது, சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவது, நீச பங்கமாவது, இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுக்கு வந்து நல்ல ஒரு பலமான ஒரு விஷயம். ஒரு கிரகம் பலம் அடைவதும் பலவீனம் அடைவதும் நமக்கு சாதகமா இருக்கா பாதகமா இருக்கா, இதை பார்க்கறத நம்மளுடைய ஜாதகம். அதுக்கு என்ன பண்ணணும்? அவரவருடைய விதி ஜாதகத்தை பார்க்கணும். இப்ப நான் சொல்லக்கூடிய பலன் வந்து இந்த 12 ராசிக்கும் பொதுப்படையான பலன் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்ப அவரவருடைய விதி ஜாதகம், பிறப்பு ஜாதகம், ஜனன ஜாதகம் இதை பார்க்கும் பொழுது அந்த கிரகங்கள் என்னென்ன நிலையில இருக்கோ அந்த கிரகங்களுடைய அமைப்பு தான் நம்மளுடைய உடல்ல பிரதிபலிக்கும். அந்த கிரகங்களுடைய அமைப்பு அப்படியே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட உடல்லையும் பிரதிபலிக்கும். அப்படி பண்ணும் பொழுது எந்த கிரகங்கள் நன்மையை செய்யுது, எந்த கிரகங்கள் தீமையை செய்யுது, வாழ்க்கையில சந்தோஷம்னா என்ன, சலிப்புனா என்ன, இதால் பணம்னா என்ன, இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு வகையான நன்மைகளை செஞ்சு கொண்டுதான் இருக்கு. அந்த கிரகங்கள் நட்பு வீடா பகை வீடா, அது நல்ல நிலையில இருக்கா கெட்டு போயிருக்கா, நல்ல இடத்துல இருக்கா அசுபமான இடத்துல இருக்கா, இதெல்லாம் பார்த்து அதுதான் நமக்கு நன்மை தீமையவே வந்து நிர்ணயிக்க முடியும். அது இல்லை அப்படின்னா நடக்கக்கூடிய தசாபுத்தி காலங்கள், அதையும் விட்டாச்சு அப்படின்னா நடக்கக்கூடிய கோச்சார பலன்கள், எந்தெந்த கிரகம் எங்கெங்கே இருக்குதோ அதை பலனை வச்சு அதைத்தான் நம்ம விதி மதி கதின்னு நம்ம சொல்றோம். அப்ப இந்த சுக்கிர பெயர்ச்சியானது ஒரு கிரகம் தனிப்பட்ட கிரகத்தை மட்டும் நம்ம பலன் சொல்றோம் அப்படின்னா அப்ப அந்த சுக்கிரனுடைய பணி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த நிலையில இருக்கு? சுக்கிரன் வந்து அமைவை வச்சுதான் ஒரு ஜாதகருடைய மனைவி ஒரு ஜாதகருக்கு ஒரு மனைவி எப்படிப்பட்ட மனைவி அமையும் அப்படிங்கிற ஒரு அதனுடைய நிலை என்ன, எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு சுக்கிரன் கண்டிப்பாக காரகமாகிறார். ஒரு கணவருடைய ஜாதகத்துல மனைவி எந்த நிலையில இருக்குன்னு நிர்ணயிக்க முடியும் அப்படின்னா சுக்கிரனை பார்த்தே ஆகணும். ஒரு ஆணுடைய ஜாதகத்துல கணவன் எப்படி இருப்பாரு அப்படின்னு நம்ம அதை பார்க்கணும் அப்படின்னா செவ்வாயை பார்த்தாகணும். அப்ப இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே இதுல இருக்கும் பொழுது இந்த சுக்கிரனாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா பலம் அடைவதும் பலவீனம் அடைவதும் எந்த அளவுக்கு நம்ம சுக்கிரனை பத்தி பார்க்கறதுனால சுக்கிரனை பத்தி மட்டும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அது இல்லாம சுக்கிரன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 18 மாசத்துக்கு உள்ள வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொருக்கா வக்ரம் அடைவார். அவர் 45 நாள் வக்ர கதியில இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டாகும். இந்த வக்ரமானாலும் என்ன பலன், அப்ப அது நடக்கும். இதே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒருவருடைய கடைசி குழந்தை சுக்கிரனுடைய நட்சத்திரமான பரணி பூரம் பூராடம் இதுல பிறக்குது அப்படின்னா அதை வந்து குட்டி சுக்கிரன் சொல்லுவோம். அது குடிய கெடுக்கும் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. ஆனால் சுக்கிரன் நல்ல நிலையில இருக்காரா கெட்ட நிலையில இருக்காராங்கிறத நம்ம பார்க்காம ஒரு விஷயத்த அதை சொல்லிடக்கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியம். சுக்கிரன் நல்ல நிலையில இருந்து உன்னுடைய நிலை வந்து நீ கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்திருப்ப, வாழ்க்கையில எந்த விதமான சகல விதமான நன்மைகளை நீ அனுபவிக்கவே பிறந்திருக்க மாட்ட அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அது தவறா மாறிடும். சூரியன் நல்ல நிலைமையில இருந்தா நல்லதையே அனுபவிப்பார், எந்த விதமான குறைபாடு இருக்காது. இந்த ஏழாம் இடத்துக்கு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு அவர் பெயர்ச்சியாகி குரு, சுக்கிரன், சூரியன், புதன் 4 கிரகங்களோடு சேர்ந்து குருவாகப்பட்டவர் உங்களுக்கு வந்து 5ஆம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்க்கிறார். உங்களுடைய ராசியை வந்து 7ஆம் பார்வையா பார்க்கிறார். உங்களுடைய 3ஆம் இடமான சகோதர ஸ்தானத்தை 9ஆம் பார்வையாக சிறப்பு பார்வையா பார்க்கிறார். உங்களுடைய லக்கணத்தை உங்களுடைய ராசியவே பார்க்கும் பொழுது என்ன குறை நிறைகள் இருந்தாலும் வாழ்க்கையில இது வரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள் படாத கஷ்டங்கள் பட்டு அவமானங்கள் எல்லாத்தையும் சந்திச்சு இன்னைக்கு அர்த்தாசிரம சனி ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த அர்த்தாசிரம சனி ஓடுனாலும் இவருடைய வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயம்னு நடக்குது அப்படின்னா இந்த அர்த்தாசிரம சனி காலங்கள்லையும் அந்த தோஷமான இடத்தை கூட சுபமான கிரகங்கள் பார்ப்பதினால் வாழ்க்கையில் சுகபோகமான ஒரு வாழ்க்கையை சந்திக்க போறாருன்னு அர்த்தம். இது வரைக்கும் வேலை இல்லை, வேலையை பார்ப்பாரு, வெளியில போறது, சொந்தங்கள் ஏதேனும் சண்டை சச்சரவுகள் இருந்தா ஒண்ணு கூடுறது, அப்பா வழியில சொந்தங்கள் கூடுறது. அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுவரை திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமணம் ஆகிறது, இதெல்லாம் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். ஏழாம் பார்வைங்கிறதுனால சுக்கிரன், சூரியன், குரு, குருவா செயல்படுவாரு, சுக்கிரனா செயல்படுவாரு, சூரியனாவும் செயல்படுவாரு, புதனாவும் செயல்படுவார். அப்ப இவங்களுடைய பார்வை படும் பொழுது எந்த கிரகங்களாக பார்வைப்பட்டாலும் அது கண்டிப்பாக நம்மளுடைய உடல்ல பிரதிபலிச்சே தீரும். அப்ப அவங்களுக்கு திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமணமாகும்.
ஒன்றா தொழில் கூட்டு தொழில் பண்றாங்க அப்படின்னா அதுல அவங்களுடைய நல்ல நிலைகள் பெறும். கவர்மெண்ட்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு அவங்களுக்கு ப்ரமோஷனோ இல்லை சம்பள உயர்வோ இல்லை நினைச்ச இடத்துக்கு மாற்றிக்கிட்டு போறதோ இந்த மாதிரியெல்லாம் ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். அது இல்லாமல் புதன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாக்குமெண்ட்டு, தாலுகா ஆஃபீஸு, மற்ற மற்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையுமே மாற்றக்கூடிய தன்மை புதனுக்கு உண்டு. சுக்கிரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குருவும் சுக்கிரனும் நல்ல நிலையில பலவீனம் அடையுதுன்னா குருச்சுக்கிர மூடம்னு சொல்லுவோம். இதே வந்து அவங்களுக்கு ஒரு சில பாதிப்பை உண்டு பண்ணும். அப்போ உங்களை பொறுத்தளவுக்கு இந்த விருச்சக ராசி இந்த வருஷத்துக்குமே குருவினுடைய பார்வையில் இருக்கிறதுனால இந்த விருச்சக ராசிக்கு ஒரு விமோச்சன காலங்கள் பிறந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த அஞ்சாவது மாசத்துல 1/5/2024 இருந்தே குருவினுடைய பெயர்ச்சி, குரு பார்வை. அப்ப குரு பார்த்தால் கோடி நன்மை. இதை நம்ம சொல்றதுக்கான காரணம் அதுதான். அவருடைய வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயத்தை சந்திக்கிறதுக்கான, அவர் சொந்த காலில் சொந்த முயற்சியில சுயமா முயற்சி எடுத்து ஒரு நல்லதை சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சே தீரும். அடுத்து வந்து மூணாம் இடத்தை பார்க்கிறாரு. 3 அப்படிங்கிறது சகோதர ஸ்தானம், முயற்சி ஸ்தானம். 3 அப்படிங்கிறது அவருடைய முயற்சி திருவினை ஆக்கும் கண்டிப்பா. சகோதர உறவுகள்ல அண்ணன், தம்பி, தங்கச்சி, அக்காள் இந்த மாதிரி உள்ள உறவுகள்ல விரிசல்கள் ஏற்படுதுன்னா அந்த விரிசல்களை சரி பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு அந்த இடத்த கூட குருவினுடைய பார்வைப்படும் பொழுது அது சுகமா சுமூகமா மாறுறதுக்கான வாய்ப்பும் உண்டாகும். அடுத்து உங்களுடைய 11ஆம் இடம். இந்த 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால இரண்டாம் தாரம் திருமணம் பண்றவங்க, அது இல்லாம காதல் திருமணங்கள் கைகூடுதல். ரொம்ப நாளாக லவ் பண்ணிட்டு இருக்கான், 10 வருஷம் 12 வருஷம் அப்படிலாம் லவ் பண்றவங்க இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல நிலையை அடையக்கூடிய ஒரு காலகட்டம் இது. எந்த காரணத்தை கொண்டு ஏழாம் பார்வை இருக்கிறதுனால திருமணம், மறுமணங்கள், காதல் திருமணம் கைகூடுறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே உயர்வை சந்திக்கும். கண்டிப்பாக இந்த வருஷத்துல காதல் திருமணங்கள் கைகூடியே தீரும். குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேரு, உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால படிப்பு, கல்வி, அது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல பேர் வாங்குறது, இது எல்லாமே நல்ல மாற்றத்தை சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். 11ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேது பகவான் இருக்கிறதுனால ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் உயர்வை சந்திக்க வாய்ப்பு உண்டு. கோயிலினுடைய வழிபாடு எல்லாமே நல்லா பண்ணுங்க, அதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரும். இந்த விருச்சக ராசியை பொறுத்தவரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விசாகம், அனுசம், கேட்டை. இந்த விசாகம், அனுசம், கேட்டைங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா விசாக நட்சத்திரம் ஒரு பாதம் மட்டும். இந்த விசாக நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குருவுடைய நட்சத்திரங்கிறதுனால குருவுடைய நட்சத்திரக்காரர்கள் எப்பவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அமைதி குணம் கொண்டவர்கள். இந்த அமைதி குணம், சாத்வீகம் இந்த மாதிரிலாம் உள்ளது வந்து எந்த கிரகத்தோட சேருதோ அந்த கிரகத்தினுடைய குணாதிசயங்கள் வேலை செய்யும். அப்போ இவங்களுக்கு வந்து இந்த விருச்சக ராசிக்கு குருவினுடைய பார்வை படும் பொழுது அவருடைய அந்த குருவானவருடைய நட்சத்திரமேங்கிறதுனால உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில இந்த வருஷம் பொன்னான காலமா இருக்கு. வாழ்க்கையில நல்ல விஷயம் நடக்க போகும்போது ஒரு விஷயத்தை பயன்படுத்திக்கங்க. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அனுச நட்சத்திரம். அனுசம்ங்கிறது சனி பகவானுடைய நட்சத்திரம். சனி பகவானுடைய தாக்கம் உங்களுக்காக 4ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது அர்த்தாஷ்டம சனி. இந்த அர்த்தாஷ்டம சனியில வந்து பாத்தீங்க அப்படின்னா அஷ்டம சனியில பாதி வேலை செய்யக்கூடியதான் அர்த்தாஷ்டம சனி. அப்போ ஒரு மனிதனுக்கு சனியினுடைய தாக்கம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா 7.5 ஆண்டு காலங்கள். இந்த 7.5 ஆண்டு காலங்கள்ல விரயச்சனி 2.5 வருஷம், ஜென்மச்சனி 2.5 வருஷம், பாத சனி 2.5 வருஷம். அது இல்லாம அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, அது இல்லாம அஷ்டம சனி, இது எல்லாமே பார்க்குறோம். அப்போ ஒரு மனிதனுக்கு எப்படி வருது? 15 வருஷம் இதுவே சனியினுடைய தாக்கமே இருக்கு. அப்ப அதுல வரக்கூடிய கிரகங்களோ குருவினுடைய பார்வையோ கோச்சார பலனோ தசாபுத்தி காலங்களோ உங்களை நல்ல வழியில வழி நடத்தி செல்லுது. அப்ப இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு அனுச நட்சத்திரக்காரர்களுக்குமே இந்த குருவினுடைய பார்வை இருப்பதினால் இந்த சுக்கிர பெயர்ச்சி குறிப்பிட்ட நாள் ஒரு மாசத்துல கண்டிப்பாக இந்த விருச்சக ராசிக்கு ஏதேனும் ஒரு பெரிய லெவல்ல ஒரு நல்ல லெவல்ல ஒரு மாற்றங்கள் உருவாக போகுது இந்த விருச்சக ராசிக்கு. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கோட்டை கட்டி ஆளணும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு சொல்லுவாங்க. ஆனா பேச்சு திறமை, பட்டிமன்ற பேச்சா இருக்கட்டும், வெளியில மேடை பேச்சுகளா இருக்கட்டும், அரசியல்வாதியினுடைய பேச்சா இருக்கட்டும், நார்மலா ஒரு மனிதன் பேசுறான் அப்படின்னா அந்த பேச்சுக்கு சொந்தக்காரர் புதன் பகவான் தான். அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா நரம்பு சம்பந்தமான கோளாறுகள், தோல் வியாதிகள், இதெல்லாமே புதனுடைய காரகம். ஒரு புதனாகப்பட்டவர் வக்ரமாகறாரு இல்ல அஸ்தமனமாகறாரு அப்படின்னா கண்டிப்பாக உடல்ல அவங்களுக்கு மாற்றம் இருந்தே தீரும். புதன் வந்து அஸ்தமனமாகிறதோ இல்ல வக்ரமாகிறதோ நீசம் பெறுறதோ உடல்ல மாற்றம் இருந்தே தீரும் அந்த அந்த ஜாதகருக்கு. அப்ப அப்படிப்பட்ட ஒரு நிலை நீடிக்கும் பொழுது நல்லது கெட்டது எல்லாமே அதை வச்சுதான் நம்ம தீர்மானிச்சு சொல்றோம். இப்ப இந்த குருவினுடைய பார்வை இருப்பதனால் இந்த சுக்கிர பெயர்ச்சி விசாகம், அனுசம், கேட்டை மூணுக்குமே நல்ல நிலை உள்ளது, அருமையாக இருக்கு. அதுல வந்து எந்த விதமான குறைபாடுன்னே சொல்ல முடியாது. குரு பார்த்தால் தான் கோடி நன்மை சொல்றோம். அப்ப அந்த குருவினுடைய பார்வையாக இருந்தாலும் இந்த சுக்கிர பெயர்ச்சி ரொம்ப மிக மிக ஒரு நல்ல ஒரு பெயர்ச்சி சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.